வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா நூடுல்ஸ் செய்ய போகிறேன். காலை வணக்கம். காலையில் நூடுல்ஸ் செய்ய போகிறேன். நூடுல்ஸ் உங்களுக்கு காமிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். காலையில் டிஃபனுக்கு நூடுல்ஸ் தான் செய்ய போகிறேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டேன் பாருங்கள். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக போடுங்க உப்பு, ரொம்ப போடாதீங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய். இப்போ பாருங்கள் நூடுல்ஸு ஒரு பாக்கெட் நூடுல்ஸும் போட்டேன். நல்லா வேகட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்றாதீங்க, பக்கத்துலேயே இருங்க. ஒரு முக்கால் பதம் தான் வரணும், முழு பதத்துக்கு விட்டுறக்கூடாது. ஒரு முக்கால் பதம் வெந்து நல்லா பொழு பொழுன்னு வரும். அந்த சமயம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் வேக வச்சேன் போதும். அதுக்கு மேலே வேக வைக்க வேணாம். நம்ம திரும்பி தாளிக்கும் போதும் ஒரு வேக்காடு வரும். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. இந்த மாதிரி பொழு பொழுன்னு இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துருங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணி அப்படியே தண்ணி வடியணும். அந்த சமயத்தில் எடுங்க. தண்ணி திக்கான அப்புறம் எடுக்கக்கூடாது. அப்போ நம்ம செஞ்சாக்கா டேஸ்ட் வராது, நல்லா இருக்காது, கொல கொலன்னு ஆயிரும். பாட்டி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கிறேன். தண்ணி இந்த மாதிரி கொட்டணும். தண்ணி திக்காக வரக்கூடாது. திக்காக வந்தால் அது சரி வராது. இந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் பச்சை தண்ணியாக மேலே ஊற்றிடுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். சோயா சாஸ் ஒரு ஸ்பூனு, டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன், 3 சாஸும் வச்சுருக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை, ஒரு நீல பச்சை மிளகாயை 3 துண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நான் எண்ணெய் வந்து ஊற்றிடலாம். பாருங்கள், வடைச்சட்டி காய வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச பச்சை மிளகாயும் போட்டுக்கிடுவோம்.
வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். பாருங்க, வெங்காயம் செவந்து வர்றது. இது கூடவே என்ன பண்ணுவேன், ஒரு ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். பூண்டு பாட்டி பொடியாக நறுக்கி போடல, பேஸ்ட்டாக தான் போடுறேன். அதுவும் ரொம்ப நல்லா சுவையாகவே இருக்கும். நறுக்கி போட்டால் எடுத்து எடுத்து வச்சுருவேன். என் பேரன் ஒன்று ஒன்றா பொறுக்கி பார்த்து எடுத்து வச்சுருவேன். அதனால் பேஸ்ட் போடுறேன். இது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே இது கூட கேரட்டை போட்டுடலாம். அதுவும் வேகட்டும். கேரட் அந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது கூட கொஞ்சம் உப்பு போடுவோம். இது கூட கொஞ்சோன்னு ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் வேணும் நமக்கு. பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சம் கேரட் நல்லா வெந்து வரட்டும். அப்புறமால எல்லா காயும் போட்டுக்கலாம். கேரட்டும் வேகட்டும். அந்த பூண்டு வாசனையும் போயிடும், கொஞ்சம் பச்சை வாடை போயிடும் கேரட்டு. அதனால தான் கேரட்டையும் அது கூடயே போடுறது. நல்லா சுவையாக இருக்கும் கேரட். அந்த பூண்டும் வெங்காயம் இந்த கேரட்டு உப்பு எல்லாம் சேர்ந்து வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா 2 தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன தக்காளி பழம் தான், ரெண்டையும் போட்டுக்கலாம். இது கூடயே குடமிளகா ஒரே ஒரு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்குவோம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். குடமிளகாயில் தண்ணி வரும். அந்த தண்ணி கீழே இறங்குற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். அப்போ தான் நல்லா குக் ஆகும். குடமிளகாயில் தண்ணி வரும். அதே மாதிரி மஷ்ரூமில் தண்ணி வர்ற மாதிரி, காளானில் தண்ணி வர்ற மாதிரி குடமிளகாயிலையும் வரும். அது கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைங்க. இந்த தண்ணி இறங்கலைன்னா சாப்பிடும்போது நறுக்கு நறுக்கு இருக்கும். ஒரு ஒரு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. தண்ணி இறங்கி நல்லா வெந்துருச்சுன்னா அவங்க சாப்பிட்றதே தெரியாது. இந்த மாதிரி குடமிளகா நிறம் மாறி இருக்கணும், அந்த பச்சை நிறம் மாறி இருக்கணும். அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் கீழே இறங்கிரும். தண்ணி கீழே இறங்கிருச்சுன்னா நல்லா குக் ஆயிடுச்சு. நறுக்கு நறுக்குன்னு நம்ம பாதி வேக்காட்டில் நம்ம சாப்பிட மாட்டோம், முழுசாக வேக வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான். இப்போ என்ன பண்ணுங்க, நம்ம நூடுல்ஸை போட்டு அதுக்கு மேலே சில்லி சாஸை ஊற்றிக்கலாம். எல்லாம் ஊற்றிட்டு கிளறி விடுவோம். அதுக்கு மேலே சோயா சாஸை ஊற்றிக்கலாம், டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கிறோம். எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன், நிறையா எடுத்து வைக்கலை.
இது கூட கொஞ்சம் அஜினோமோட்டோ இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நான் போடலை. அப்படியே சைனீஸ் சுவையாக அப்படியே கொடுக்கும் அஜினோமோட்டோ போட்டிங்கன்னா. இது கூடவே பாருங்கள், கொத்தமல்லி தழையை போட்டு கிளறி விடலாம். நிறையா கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வெங்காயத்தாள் கிடச்சா வெங்காயத்தாள் இருந்தால் வெங்காயத்தாள் போடுங்க, இன்னும் சுவையாக இருக்கும், இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விடணும். நம்ம கிளறது எப்படி கிளறீங்கன்னா இந்த மாதிரி கிளறணும், சுற்றி கிளறணும். நம்ம நடு நடுவில் எடுத்திங்கன்னா எல்லாம் உடஞ்சி போயிடும். இப்படி சுற்றி கிளறி விடுங்க. இப்போ இதுக்கு மேலே என்ன போட போகிறோன்னா, பாட்டி 5 முட்டை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நூடுல்ஸு. உங்களுக்கு இன்னும் நிறைய காய்கறி போடணுன்னா கூட போட்டுக்கோங்க. நான் நிறைய காய் போடல, எல்லாம் ஒரு கேரட் போட்டிருக்கிறேன், ஒரு குடமிளகா போட்டிருக்கிறேன், அவ்வளோதான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க, ஓகேவா? அது ரொம்பவே நல்லாயிருக்கும். பசங்களுக்கு காலையில் டிஃபனாக செஞ்சு கொடுங்க. இப்போ காலை டிஃபன் தான் பாட்டி செஞ்சுருக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்களும் பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.